ரசத்துக்கு தேவையான பொருள் பூண்டு, சீரகம், மிளகு, தனியா, காஞ்ச மிளகா 2, பெருங்காயத்தூள், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதை எடுத்து அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சின்னு வந்துடலாம். ரசத்துக்கு வந்து புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கிறோம். அரைச்சிட்டு தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். சீரகத்தையும் தனியா, மிளகு, கொத்தமல்லி இதை போட்டுக்கலாம். ரசத்துக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கின்னு அதை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். மிளகு சீரகத்தையும் போட்டுக்கின்னு உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. உப்பு போட்டோன்னே தக்காளி அரைச்சின்னு வந்து வச்சுக்கிறோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தூளாக போட்டுக்கலாம். ரசத்துக்கு பெருங்காயத்தூள் போட்டால் நல்லது. தக்காளி அரைச்சிக்கின்னு வந்துட்டோம், அதையும் போட்டுக்கலாம். ரசத்தை வந்து கொதிக்க வச்சுட்டு ரொம்ப கொதிக்கக்கூடாது. புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ தாளிச்சிக்கலாம். காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகா போட்டு ரசம் வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கணும் தாளிக்கும் போதும். ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது தாளிச்சிட்ட பிறகு ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. தக்காளி பழம் ரசம்.